Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சேதுகிட்ட வந்து சொல்றாங்க. சேது வந்து சரியான குடிபோதையில இருக்காரு. மாமா நான் இந்த மாதிரி கர்ப்பமா இருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லவுமே சேது வந்துட்டு அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. மாமா நான் உண்மையாவே இப்போ கர்ப்பமா இருக்கேன் மாமா, உங்க வாரிசை என் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க. வேகமா வந்து சேது வந்துட்டு சொல்றாரு, யாரோட குழந்தைக்கு யார் அப்பா, யாரோட வாரிசடி நீ சுமந்துகிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. இது கேட்டதுமே தமிழுக்கு அதிர்ச்சி ஆயிருது. அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்குது. என்ன மாமா சொல்றீங்க, இப்படி போய் என்ன சொல்றீங்களே மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அதிர்ச்சியில நிக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா சேது சொல்றாரு, யார் குழந்தைக்கோ என்னைய அப்பாவை கை காட்ட பாக்குறியா? நீ எங்க ரூமுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? அது மட்டும் இல்லாம நீ என் கூட வந்ததுல இருந்து நம்ம ஒண்ணு சேர்ந்திருக்கோமா? ஏன் எதுல வேணா என்னை ஏமாத்தலான்னு முடிவு பண்ணிட்டியா? இதுல கூடவா எனக்கு தெரியாது உன் குழந்தைக்கு யார் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு கத்துறாரு. இதை கேட்டதுமே தமிழ் வந்து என்ன சொல்றதுனே தெரியல, உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கருப்பு சொல்றாரு, டேய் மாப்பிள்ள நீ தப்பா பேசுறப்பா, இந்த வார்த்தையெல்லாம் கூடாது. மாமா சும்மா இருங்க மாமா, உங்களுக்கு என்ன தெரியும்? இவ என் ரூமுக்கு வந்ததுல இருந்து இவ மேல என் சுண்டு விரல் கூட படல. இவளும் நானும் தனித்தனியாதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வயித்துல குழந்தை வளருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல மாமா. இவ ஏதோ பொய் சொல்ல பாக்குறா, திரும்பவும் யாரோட பிள்ளையவோ வயித்துல வச்சுக்கிட்டு என்னைய அப்பாவாக்க பாக்குறா மாமா. இதுல திரும்பவும் என்னை ஏமாத்தலாம்னு நினைக்கிறா. என்னை என்ன லூசு பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணு. இதனால் வரையும் நீ ஏமாத்துக்காரின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்போ நீ நடத்தக்கிட்டவனு உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு சொல்றாரு. தமிழ் வந்து சொல்றாங்க, போதுங்க நிறுத்துங்க, இதுக்கு மேல நீங்க எதுவுமே பேச வேணாம். என்னோட நடத்தையவே நீங்க சந்தேகப்பட்டுட்டீங்கல்ல, வயித்துல வளருது உங்க புள்ளதான். நீங்க எங்க வேணாலும் சத்தியம் பண்ண சொல்லுங்க, நான் வந்து சத்தியம் பண்றேன். என்னோட சொல்லு உண்மையானது, நான் பேசுறது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சேது சொல்றாரு, போடி போ, நீ என்னையவே அவ்வளோ எதிர்த்து பேசுற தைரியம் வந்துருச்சா உனக்கு? சொல்றதெல்லாம் பொய், அவ்வளோ தைரியமா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. உடனே வந்துட்டு கருப்பு வந்து, மாப்பிள்ள மாப்பிள்ள விடு மாப்பிள்ள, வேண்டாம் மாப்பிள்ள, தேவையில்லாத சண்டை வேணாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்து சேதுவை வந்து தடுக்க பாக்குறாரு. ஆனாலும் சேது கேட்கவே இல்லை. ஒழுங்கு மரியாதை அந்த இடத்த விட்டு போயிரு, வயிற்றுல விழறது உங்க பிள்ளை எங்க பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறது வேற, உன்னோட மானம் காத்துல பறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல வந்து சேது வந்து சத்தம் போடுறாரு. உடனே தமிழுக்கு கோவம் வந்து பொங்கி எழுந்துடுறாங்க. ஏங்க நீங்க நினைச்சா என்ன வேணா பேசுவீங்களா? ஆமா நான் பொய் சொன்னேன், ஆனா அப்போ உள்ள சூழ்நிலைக்கு நான் சொல்லல அந்த பொய்ய, எங்க அம்மா சொன்னாங்க, அதுக்கு உடந்தையா இருந்தது நான் தான். ஆனா என் மேல தப்பு இருக்குன்றது உண்மைதான், ஆனா இப்போ நான் வந்து சொல்றது எல்லாமே உண்மை, உங்க வாரிசை தான் நான் வயிற்றுல சுமந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வசந்தியும் வந்து எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை நீங்களே இப்படி பேசுனீங்கன்னா என்ன மாப்பிள்ளை பண்றது, தமிழை போய் இப்படி பேசுறீங்களே மாப்பிள்ளை, நல்லா இருக்காது மாப்பிள்ளை இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் சொல்றாங்க.
ஏய் முத நீ வாய மூடு, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு வசந்தியும் சத்தம் போடுறாரு. போதுங்க நிறுத்துங்க, எங்க அம்மாவை எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் தமிழும் அங்கிருந்து போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வந்து சேதுவை காரில் உட்கார வச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. சேது வந்து ஃபுல் குடிபோதையில் இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாங்கமும் மோகனாவும் நிற்கிறாங்க. என்ன கருப்பு ஒரு மாதிரியா வர, சேது என்ன சொல்றான் அப்படின்னு கேட்கும்போது, மாமா சேது நிலைமை சரியில்லை மாமா, ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்து சொல்ல போறாரு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, தமிழ்ச்செல்வி இந்த மாதிரி சேதுவை பார்க்க வந்துச்சு மாமா, அப்போ தமிழ் கர்ப்பமா இருக்கான் இப்போ உண்மையாவே, அந்த விஷயத்த சொன்னதுக்கு தமிழை வந்து சேது வந்து கண்டபடி பேசிட்டாமாமா, இந்த குழந்தைக்கு நான் அப்பா கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி பேசுறாமாமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கருப்பு வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாரு. இதை கேட்டுட்டு ராஜாங்கமும் மோகனாவும் அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. என்ன கருப்பு சொல்ற, உண்மையாவே அந்த பிள்ளை கர்ப்பமா இருக்காப்பா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா மாமா, அந்த பிள்ளை சொல்றதுல பொய் இல்லைன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், சரி இரு நம்ம சேது வந்து கொஞ்ச நான் தெளிவானதுக்கு அப்புறம் நம்ம பேசிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. எங்க இருந்தாலும் ஒரு பொண்ணுகிட்ட போய் இவன் இப்படி பேசியிருக்க கூடாதுலங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேக்குறாங்க. இரு மோகனா, சேது தெளிவானதுக்கு அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் ராஜாங்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.